அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு நல்ல கதையை காணலாம்.
ஒரு
ஊரில் விவசாயி மற்றும் அவரது மனைவி வாழ்ந்து வந்தனர். அவர்கள் மிகவும் ஏழ்மையில் இருந்தனர். அவர்களிடம் இரண்டு மாடுகள் மட்டுமே இருந்தன. அவை கொடுக்கும் பால் மற்றும் சில காய்கறிகள் விற்று அதில் வரும் பணத்தில் உண்டு வந்தனர். ஒரு நாள் அந்த விவசாயி சந்தைக்குச் சென்று கொண்டு இருந்தார். அப்போது சிலர் ஒரு ஞானி பற்றி பேசுவதை கேட்டார். அந்த ஞானி சொல்வதெல்லாம் நடக்கிறது என்றனர். உடனே விவசாயி அந்த ஞானியை பார்க்க சென்றான். அந்த ஞானி அவருக்கு அருள் புரிந்தார். அவர் மிகவும் செல்வந்தராக ஆனார். அவரிடம் நிறைய பணம் கிடைத்தது. அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சில வருடங்கள் கழித்து அந்த ஞானி மீண்டும் அந்த விவசாயி வீட்டிற்கு சென்றார். அப்போது அவர் வெளியே நிற்க அவரை பார்க்க அவர்கள் வெளியே வரவில்லை. உடனே அந்த ஞானி அவர்களுக்கு சாபம் கொடுத்தார். இரண்டு மாடுகள் மட்டுமே இருக்கும். அவர்கள் பழைய நிலைக்கு வந்தனர். அந்த விவசாயி மிகவும் வேதனை பட்டார். அவர் மனைவிக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே அவள் கணவரை அழைத்து, நீங்கள் இந்த இரண்டு மாடுகளை விற்று வாருங்கள் என்றார். நம்மிடம் இருக்கும் இரண்டு மாடுகளையும் விற்றால் பிறகு உண்பதற்கு என்ன செய்வது என்றார். நான் சொல்வதை மட்டும் செய்யுங்கள் என்றாள். அவரும் அவ்வாறே செய்தார். வீட்டிற்கு மிகவும் வருத்தத்துடன் வந்தார். என்னே ஆச்சரியம், வீட்டில் மறுபடியும் இரண்டு மாடுகள் இருந்தன. அவர் மனைவி இவ்வாறு கூறினார், அந்த ஞானி நம் வீட்டில் எப்போதும் இரண்டு மாடுகள் இருக்கும் என்றார். நாம் என்ன செய்தாலும் நம்மிடம் இரண்டு மாடுகள் எப்போதும் இருக்கும். அதனால் நீங்கள் இன்று செய்தது போல மாடுகளை விற்று தினமும் வாருங்கள். அவ்வாறே செய்து மீண்டும் செல்வந்தர் ஆனார்கள். இந்த கதையில் ஒருவரின் சமயோஜன அறிவால் சாபத்தை எப்படி தமக்கு சாதகம் ஆக்கலாம் என்பதை கற்றோம். இது போன்ற கதைகளை அறிய நமது சேனலை சப் கதைகளை அறிய நமது சேனலை சப்.
சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யுங்கள்.